அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம், உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம், எந்த தெய்வம், எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. குல தெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம். ஆனா குலதெய்வம் அப்படி கிடையாது. நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நம்ம கூடவே இருந்து நம்மள வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம். நம்ம விரும்புற தெய்வம் நம்மள வழி நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? அனுகூல தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா? அந்த ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம், ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு, அந்த தேவதை உங்களை பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான, அதாவது 16 வகையான செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியா வாழ்வாங்கன்னு சித்தர்கள் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். மீனராசி அன்பர்கள் நல்லாதான் இருந்திருப்பாங்க. ஆனாலும் சில கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்னா கிடைச்சதை வச்சு சந்தோஷப்படுறவங்க இல்லாம மன திருப்தி இருந்தாலும் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன செய்யலாம், இதை எப்படி அடையிறது, இந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிறது எப்படி, ஒரு மீன் எப்படி ஓய்வறியாது ரெஸ்டே இல்லாம ஓடிக்கிட்டே இருக்குமோ அதே மாதிரி ஓய்வறியாது தனக்கான தன் குடும்பத்திற்கான பணிகளை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிற மனம் கொண்டவர்கள் மீனராசி அன்பர்கள். அது சில நேரங்கள்ல சூழ்ச்சியினால மீன் எப்படி வலையில சிக்கிக்குதோ அதே மாதிரி சூழ்ச்சி வலையால சிக்கிக்கிட்டு அவஸ்தைப்படுவாங்க மீனராசி அன்பர்கள். இப்படி உங்களை பிடிச்ச சூழ்ச்சி, நயவஞ்சகம், ஏமாற்றம் உங்களுக்கு வராம இருக்கணும்னா உங்களுக்கு ஒரு தெய்வம் துணை நிற்கணும். அந்த தெய்வத்தினுடைய படத்தை உங்க பூஜை அறையில வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
துன்பம் வரும்போதெல்லாம் அந்த தெய்வத்தை பாருங்க, ஏமாற்றம் வரும்போதெல்லாம் அந்த தெய்வத்தை பாருங்க, பிரச்சனை வரும்போதெல்லாம் அந்த தெய்வத்தை பாருங்க, சூழ்ச்சி வலையால பின்னப்படும் போதெல்லாம் பாருங்க, நம்பிக்கை துரோகம் வரும்போதெல்லாம் பாருங்க, அந்த தெய்வம் உங்களுக்கு துணை நிற்கும். அந்த தெய்வம் யாருன்னா மீனாட்சி. மீனராசிக்கு மீனாட்சியை தவிர வேற எதுவும் அனுகூலமான தெய்வம் கிடையாது. நம்ம தனஸ்தானம் பணபலஸ்தானம்னு ஆதிக்க தெய்வங்களை சொன்னாலும் கூட வீட்டின் பூஜை அறையில மீனராசிக்கு கட்டாயம் இடம்பெற வேண்டிய தெய்வம் மீனாட்சி. ராசிக்கு 5ஆம் இடம், மீனராசிக்கு 5ஆம் இடம் சந்திரனுடைய வீடு கடகமனை. சந்திர பகவான் 5ஆம் இடத்துல இருக்காருன்னா சக்தி தேவி கூட வந்துரும். அப்ப மீனராசிக்கு 5ஆம் இடம் சந்திரனா வர்றதுனால உங்க ராசிக்கு சுகஸ்தானம் கலத்திர ஸ்தானாதிபதியா புதன் வரும் காரணத்தினாலையும் மீனாட்சி தேவியோடைய படம் இவங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். மீனாட்சி வீட்டுல வந்துட்டாலே குங்குமம் வீட்டுல வந்துரும். ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி குங்குமம் நெத்தியில மீனராசி அன்பர்கள் அவசியம் இட்டுக்கணும். அம்பாளுக்கு மிகவும் பிடிச்சமானது குங்குமம். நல்ல வெள்ளி குங்கும சிமிழ்ல அந்த குங்குமம் வீட்டின் பூஜை அறையில வைக்கணும். மீனராசிக்கு சகல வெற்றிகளும் நிச்சயம் கிடைக்கும். மதுரை மீனாட்சியை தொடர்ச்சியா வணங்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தான இடத்துக்கு நீங்க செல்வது உறுதி.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.